ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் அதிரடி முடிவால் அரசு எடுத்த திடீர் முடிவு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை சந்தித்து மார்ச் இருபத்தி மூணில் நடக்கும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் அதிரடி முடிவு எடுத்துள்ளன. முழுமையாக அந்த வீடியோ கொடுத்து என்னங்கிற முதல் தகவலை பார்க்கலாம் வாங்க. ஜாக்டோ ஜியோ சார்பில் வரும் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் உண்ணாவிரத போராட்டம் தமிழக அரசு மிரளும் வகையில் அமையும். அதற்கான பணிகளை நிர்வாகிகள் தற்பொழுதே மேற்கொண்டு வருவதாக முன்னாள் மாநில துணை செயலாளர் தூத்துக்குடி வெங்கடேசன் தெரிவித்தார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், சரண்டர் வழங்க வேண்டும், நாலு லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் தொடர் போராட்டங்கள் நடந்தது. இறுதியாக நடந்த போராட்டத்தில் பட்ஜெட் கூட்டம் காரணமாக அரசு சார்பில் நாலு வார கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜாக்டோ ஜியோ சார்பில் அரசுக்கு அவகாசம் கொடுத்து போராட்டத்தை சில நாட்கள் ஒத்தி வைத்தன. இந்நிலையில் பட்ஜெட் கூட்டத்திற்கு முன்பாக ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் முதல்வரை சந்தித்து பேசின. நம்பிக்கையுடன் இருக்கிறோம், பட்ஜெட்டில் நல்ல அறிவிப்பு வரும் என்று முதல்வரை சந்தித்த பின்னர் நிர்வாகிகள் தெரிவித்தன. ஆனால் பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக எந்த அறிவிப்பும் இல்லாததும், சரண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்கப்படும் என்று அறிவித்திருப்பதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருப்பதாக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வரும் ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரில் உண்ணாவிரதம் நடக்கும் என்று ஜாக்டோ ஜியோ சார்பில் அறிவிக்கப்பட்டது. தூத்துக்குடி அரசு ஊழியர் மகளிர் சங்கம் சார்பில் நடந்த மகளிர் தின கருத்தரங்கிற்கு வந்த முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் இது குறித்து கேட்டபோது அவர் வந்து எப்படி சொல் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசின் பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் முக்கிய கோரிக்கை நிறைவேற்றப்படாதது ஏமாற்றத்தை அளித்துள்ளது. இருப்பினும் நிச்சயமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும், அரசு ஊழியர்களின் பிற கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் என்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இன்னும் இருக்கிறது. வரும் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் உண்ணாவிரதம் மிகப்பெரிய அளவில் அனைத்து பகுதிகளிலும் நடக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இதற்காக பெரிய அளவில் ஏற்பாடு செய்து வருகிறோம். ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை நேரில் சந்தித்து உண்ணாவிரதத்திற்கு கட்டாயம் வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.